ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. நாம் நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும். இனிய காலை வணக்கம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. நீ நல்ல எண்ணத்தோடு செய்கின்ற தொண்டு நல்ல நிலைமைக்கு உன்னை கொண்டு வரும். ஆனால் அதை கடைசி வரை பாழாக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கர்நாடகா மாநிலம் டொட்டுக்கல் சன்றா Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் ராஜம். நான் கும்பகோணத்துலேருந்து வரேன்.
அம்மாவோட அற்புதங்கள் பற்றி சொல்கிறேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க. அவங்களும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் சேர்ந்துட்டு மதுரை ஒரு ஆஃபீஸ் விஷயமா போயிட்டு இருந்தாங்க. கும்பகோணத்துலேருந்து காலையில் ஒரு 5 மணிக்கு கிளம்பி போனப்போ தஞ்சாவூர் தாண்டி போயிட்டுருக்கும்போது கார் வந்து திடீர்னு மழை பெஞ்சிட்டு இருந்தது. ரொம்ப தண்ணியாக இருந்ததுனால கார் கண்ட்ரோல் இல்லாமல் போய் நல்லா ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அம்மா அம்மா omsakthi Parasakthi அப்படி தான் கத்துனாங்க. கார் வந்து ஒரு ரொட்டேட் ஆகி போன டைரக்ஷனில் ஆப்போசிட்டில் வந்து அந்த நடுவில் இருக்கிற பேரிகார்டில் வந்து இடித்து ஃப்ரண்ட்டு ஃபுல்லாக டேமேஜ். ஃபோட்டோ எடுத்து அனுப்புனதை பார்த்த எல்லாருமே வந்து காரில் இருந்தவங்களுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்ட்டு ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த சமயத்தில் ரொம்ப பயந்துட்டு அம்மா அம்மா omsakthi Parasakthi அப்படின்னு கத்தி எல்லாருமே கார்லேருந்து இறங்கிட்டாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் சேர்ந்து இறங்கி பார்த்தா கார் ரொம்ப டேமேஜ். இவங்க யாருக்குமே ஒரு துளி அடி கூட படலை. இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பாக அம்மாவை தவிர வேறு யாருமே இல்லை அப்படின்றத நாங்கள் வந்து ஆணித்தனமாக சொல்கிறோம். அம்மா தான் எங்களை வந்து என்னோடய ஹஸ்பண்டையும் அவர் ஃப்ரெண்ட்ஸையும் காப்பாற்றினாங்க. குரு பூஜையில் வந்து தியானம் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த தியானம் பண்ணப்போ வந்து நம்மளையும் அறியாமல் அம்மா அப்படின்னு கத்திட மாட்டோமா, நீ எந்திரிச்சு வந்துட மாட்டியாமா அப்படின்னு கத்தணும் அப்படின்னு தோணுச்சு. உடம்புலாம் சிலுக்க ஆரம்பிச்சிருச்சு. omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஆன்மீகம்தான் நமக்கு ஆணிவேர், இந்த வேர்தான் நமக்கு பலம். அம்மாவை பற்றி கொண்டு நாம் ஆன்மீகத்தில் வளர வேண்டும் என அறிவுறுத்திய நமது சித்தர்பீட நாயகர் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார திருநாள் மற்றும் மன்றத்தின் 42வது ஆண்டு விழாவினை முன்னிட்டு கோவை மாவட்டம் சாய்பாபா காலனி Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற சக்திகள் கலச விளக்கு Velvi பூஜையினை மிக சிறப்பாக செய்தனர். அழகான சதுர வடிவ சிவப்பு நிற கேக் வெட்டி அம்மா அவர்களின் அவதார திருநாளினை கொண்டாடி மகிழ்ந்தனர். செவ்வாடை தொண்டர்கள் 1,05,000 ரூபாய் மதிப்பிலான தையல் இயந்திரம், இஸ்திரி பெட்டி, மருத்துவ மற்றும் கல்வி உதவித்தொகை, ஆடை தானம் ஆகியவற்றை ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி அறப்பணி செய்தனர். நிகழ்வின் இறுதியில் சுமார் 450 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.